Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் 2346 பேருக்கு பணி நியமனம் செய்வது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த எஸ்டிடின்னு சொல்லுவோம், இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அந்த காலி பணியிடம், அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஆசிரியர்கள் மீது ஏதாவது குற்ற வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க சொல்லி கல்வித்துறை வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள கிட்டத்தட்ட 2346 பேர் மீது குற்ற வழக்குகள் ஏதேனும் உள்ளனவா என்பது குறித்து ஆய்வு செய்ய மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. இது குறித்து தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், தொடக்க கல்வித்துறையில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக தேர்வு நடத்தப்பட்டது. இதில் தகுதி பெற்றவர்களுடைய மதிப்பெண்கள் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் 2346 பேர் கொண்ட தற்காலிக தெரிவு பட்டியல் பெறப்பட்டது. இவர்களுக்கு பணி நியமனம் கலந்தாய்வு நடைபெறும் நாள் நேரம் பின்னர் அறிவிக்கப்படும். தொடக்க கல்வி இயக்கத்தின் கட்டுப்பாட்டில் கீழ் இயங்கும் அரசு, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி ஒன்றிய தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் உள்ள இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி நல்லொழுக்கம் கற்பித்தல் போன்ற பணிகளில் மேற்கொள்ள தேர்வு செய்யப்படும் நபர்கள் இதில் மெயினாக அரசு பணியில் சேருவதற்கு முன்பு குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளது, குற்ற வழக்குகள் தண்டனை அல்லது குற்ற வழக்கு ஏதேனும் நிலுவையில் உள்ளதா என்பதை பணி நியமனத்துக்கு முன்பே ஆய்வு செய்ய வேண்டியது அவசியமாகிறது. ஸோ இதை கருத்தில் கொண்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக இதில் பார்த்திங்கன்னா நமக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள வழங்கப்பட்டுள்ள 2346 பேரின் வீட்டு முகவரியுடன் கூடிய மாவட்ட வாரியான பட்டியல் வருவாய் மாவட்ட தலைநகரில் இருக்கும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஆசிரியர்களாக நியமிக்கப்படுவோர் விவரத்தை மாவட்ட கல்வித்துறை கண்காணிப்பதற்காக கடிதம் அனுப்பி அவர்கள் மீது குற்ற வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் உள்ளன என்று ரகசியமான முறையில் அறிக்கை பெற்று கோப்பில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும். குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ள என அறிக்கை பெறப்பட்டால் உடனடியாக அந்த நபருக்கு பணி நியமனம் வழங்குவதை நிறுத்தி வைக்க வேண்டும். மேலும் அதனை உடனடியாக தொடக்க கல்வித்துறைக்கு அனுப்பி வைத்திட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அப்போ இந்த எஸ்ஜிடி பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி மூலமாக கிட்டத்தட்ட 2346 பேர் வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. ஸோ இவங்க மேலே ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா குற்ற வழக்குகள் இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கான போஸ்டிங் வந்து போடக்கூடாது, அதை வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்டிடி பணி நியமனம் வந்து உறுதியாகிவிட்டது. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.